தென்மேற்கு மூலையை எதுக்கு சார் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரியேட்டிவிட்டி, ஒரு ஐடியா, ஒரு இது மாதிரி ஷூட்டிங்கு, இந்த மாதிரி ஷூட்டிங்லாம் வந்து தென்மேற்கு திசையில் வந்து வச்சு பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக வரும். ஏன்னா ஷூட்டிங்னாலே வந்து பார்த்திங்கன்னா ராகு சம்மந்தப்பட்டது தான். நிழல் படம், படம் சம்மந்தப்பட்டது எல்லாமே ராகுவோட ஆதிக்கத்தில் தான் வரும். அப்போது இந்த தென்மேற்கு திசையில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணலாம். ஏன் நம்ம வந்து நிறைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் பார்த்துருப்போம், இந்த தென்மேற்கு திசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டியோட கேபினை வந்து அந்த தென்மேற்கில் தான் வந்து டிசைன் பண்ணுறதெல்லாம் நிறைய பார்த்துருப்போம் நம்ம. ஏன் இந்த தென்மேற்கில் வந்து இந்த ஒரு முக்கியமான பர்சன்ஸ், சிஇஓ அது மாதிரி முக்கியமான பர்சன்ஸ் ஓட கேபினை வந்து ஏன் அங்கே வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரியேட்டிவிட்டி ஐடியாஸ் வந்து ஜாஸ்தி நம்மளுக்கு வந்து வரக்கூடிய இடம்ன்றது பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு மூலை. இந்த தென்மேற்கு மூலையில் உட்காந்து நீங்கள் ஒரு யோசனை, ஒரு சிந்தனை வந்து இது பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மகத்தான ஒரு சிந்தனை வருமா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்னா அது ராகுவோட ஆதிக்கம் நிறைந்த பகுதி.